நான் உங்கள் ஆசீர் வசந்தகுமார், காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர், கன்னியாகுமரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் மறைந்து விட்டார். ஆனால் அவர் தொடங்கிய வசந்த் அண்ட் கோ இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அவரது வாழ்க்கையிலிருந்து அவர் பகிர்ந்து கொண்ட சில வியாபார நுட்பங்களை உங்கள் முன் வைப்பதற்கு விரும்புகிறேன். முதலாவதாக வசந்தகுமார் எழுதிய இரங்கல் கடிதம். வசந்தகுமார் எழுதிய இரங்கல் கடிதம் என்று நாம் பார்க்கும்போது, முதலாவதாக வசந்தகுமார் வாடிக்கையாளர்களை எப்படி உருவாக்குவது என்று கற்றுக் கொடுத்தார். அதாவது அவர் பிஜிபி நிறுவனத்திலிருந்து விலகி, இனி நான் யாரிடமும் வேலை பார்க்க மாட்டேன், நானே முதலாளியாவேன் என்ற எண்ணத்தோடு அவர் நடந்து கொண்டிருந்தார். சென்னையில் அவர் நடந்து கொண்டிருக்கும்போது எதிரே அவருடன் பணிபுரிந்த ஒரு நண்பர் அவர் வருகிறார். வந்து, என்ன வசந்தகுமார், எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் தனியே ஒரு நிறுவனம் தொடங்கி அதற்கு முதலாளியாகலாம் என்று நினைக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அவரிடம் கையில் பைசா எதுவும் இல்லை. ஆனால் விஷன் இருந்தது. அந்த விஷன் மட்டும் வைத்துக்கொண்டு அவர் நடந்து கொண்டிருந்தார். 1978ஆம் ஆண்டு இது. அவர் எதிரே வந்த நண்பர் உடனே சொன்னார், என்னிடம் ஒரு கடை இருக்கிறது, அதை நான் நடத்தாமல் வைத்திருக்கிறேன், நீங்கள் வேண்டுமானால் நடத்துங்கள், நீங்கள் நடத்துங்கள், ஒரு 6 அல்லது 8 மாதம் கழித்து நீங்கள் வாடகை கொடுத்தால் போதும் என்று சொன்னார். இவரும் அப்படியா அப்படி என்று சொல்லி சந்தோஷத்தோடு அதுக்கு ஒப்புக்கொண்டார். ஒப்புக்கொண்டு அந்த கடையை அவர் திறந்து அந்த கடையை பெருக்கி சுத்தம் செய்து அதனுள் அவர் உட்கார்ந்திருக்கிறார். அதற்கு பெயர் பலகை வைக்க வேண்டும் அல்லவா? எனவே எதிரே உள்ள கடையில் அங்கு சோப்பு, பீடி இவை போன்ற பொருட்கள் வருகிற அந்த பாக்ஸிலிருந்து ஒரு அட்டையை வாங்குகிறார். ஒரு பலகையை வாங்கி அதில் வசந்த் அண்ட் கோ என்று எழுதி மேலே வைத்துவிட்டு உள்ளே உட்கார்ந்திருக்கிறார். இப்பொழுது கடை இருக்கிறது, போர்டு இருக்கிறது, வசந்தகுமார் இருக்கிறார். ஆனால் விற்பதற்கு சரக்கு இல்லை.
என்ன செய்வது என்று பார்க்கிறார். அப்பொழுதுதான் அவருக்கு கூடை நாற்காலி பின்னுகிற ஒரு நண்பர் கிடைக்கிறார், ஆசீர்வாதம் என்ற நண்பர். அவர் ஸ்டீல் அந்த சேர்களுக்கெல்லாம் பின்னி அவர் அதை விற்று கொண்டிருக்கிறார். அவரிடம் ஒரு சேர் வந்து 25 ரூபாய். இவர் தினமும் காலையில் போய் 4 சேர் வாங்கி கொண்டு வருகிறார். அதை எப்படியாவது 2-3 சேர்கள் விற்று விடுகிறார். 25 ரூபாய்க்கு வாங்கி 30 ரூபாய்க்கு விற்கிறார். அதில் கிடைக்கிற அந்த 15 ரூபாய் லாபத்தை அவர் எடுத்துக்கொள்கிறார். 25 ரூபாய் அவருக்கு கொடுத்து விடுகிறார், ஒரு சேருக்கு 25 ரூபாய் என்று சொல்லி. இப்படியாக அந்த ஆசீர்வாதம் என்பவர் தயாரிக்கிற எல்லா பொருட்களும் இவர் வாங்கி விற்கிறார். விற்றுவிட்டு காசு கொடுத்து விடுகிறார். ஆனால் வாடிக்கையாளர்களை அவர் எப்படி உருவாக்கினார்? முதலாவதாக அவரது கடை இருந்த இடத்திற்கு அருகே அப்பொழுது ஒரு பேருந்து நிறுத்தம் இருந்தது. 1978ஆம் ஆண்டு. அந்த காலங்களில் பணக்காரர்கள் கூட காரில் செல்ல மாட்டார்கள். அவ்வளவு கார்கள் வசதி கிடையாது. எல்லாரும் பஸ்ஸில் தான் போவார்கள். எனவே அங்கு அருகில் ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு மக்கள் போவதற்காக பேருந்துக்காக காத்திருப்பார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த வசந்தகுமார் அவர் உட்கார்ந்திருக்கிற சேரை வந்து அதில் வருகிற ஒரு வயதானவர்கள் தான் வருவார்கள் கோயிலுக்கு, வயதானவர்களுக்கு கொடுக்கிறார். இதில் உட்காருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் உட்கார்ந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுக்கிறார். இப்பொழுது அவர்களுக்கு, வயதானவர்களுக்கு திருப்தி. ஆகா, நாம் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை, நிழலில் உட்கார்ந்திருக்கிறோம், அதுவும் நிழலில் உட்கார்ந்திருக்கிறோம், இப்படி ஒரு தம்பி கடை வைத்திருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அவரிடம் அரை மணி நேரம் பஸ்ஸுக்கு காத்திருக்கிற நேரம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி தினமும் அவர் செய்கிறார். தினமும் வருகிற வாடிக்கையாளர்களை, பேருந்துக்காக வருகிறவர்களை உட்கார வைக்கிறார். உட்கார வைத்து அவரது வியாபாரத்தை பற்றி பேசுகிறார், அவர்களது குடும்பத்தை பற்றி கேட்கிறார். அவர்கள் அங்கிருந்து செல்லும்போது வசந்தகுமாரை மனதில் நிறைத்து கொண்டு செல்கிறார்கள். யார் அவர்கள் குடும்பத்தில் உறவினர்களோ குடும்பத்தினரோ யார் டி நகருக்கு சென்றாலும் இப்படி ஒரு இடத்தில் ஒருவர் கடை வைத்திருக்கிறார், அவரிடம் செல்லுங்கள், நல்லவர் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். இப்படி வாடிக்கையாளர்களை அவர் முதலாவதாக உருவாக்குகிறார். அதாவது வாடிக்கையாளர்களை உருவாக்குகிறார். அதை அவர்களிடம் கொடுப்பதற்கு அவர்கள் இருக்கிற பொருட்களை அவர்களுக்கு கொடுக்கிறார். அதற்கு பிறகு அவர் நாணயத்தை சம்பாதிக்கிறார். நாணயம், நம்பிக்கை. அதாவது தயாரிப்பாளர் இவரிடம் பொருள் கொடுத்து விட்டார். பொருளை வந்து இவர் திரும்ப கொடுக்க, பொருளுக்கு திரும்ப பணம் கொடுக்க வேண்டும். அப்பொழுது இவரது அண்ணன் சகோதரர் ஒருவர் இருக்கிறார், கிருஷ்ணதாஸ் என்று சொல்லி. அவரிடம் செக் புக் மட்டும் இருக்கிறது, பணமெல்லாம் கிடையாது. வங்கியில் செக் புக் இருக்கிறது. அந்த செக் புக்கை வாங்கி அதில் கையெழுத்து போடுங்கள் என்று சொல்லி, அதில் கையெழுத்து போட சொல்லி அவருக்கு பொருள் கொடுக்கிறவர்களிடத்தில் ஒரு 45 நாள் தள்ளி தேதி போட்டு அந்த செக்கை கொடுக்கிறார். 45 நாள் என்பது 40 நாள் கிடைக்கிறது, 41 நாள் கிடைக்கிறது, 42வது நாள் கிடைக்கிறது, 44வது நாள் அவர் நேரடியாக சென்று பணத்தை கொடுத்துவிட்டு அந்த செக்கை வாங்கி கொண்டு வருகிறார். ஏனென்றால் 45 நாள் கழித்து அவர்கள் செக்கை போட்டால் அதில் பணம் இல்லை என்றால் திரும்பிவிடும். அப்படி இல்லாமல் 44வது நாள் அவர் பணத்தை கொடுத்து அந்த செக்கை வாங்கி கொள்ளும்போது அவர் பேரில் நம்பிக்கை வருகிறது. வசந்தகுமார் எப்படியாவது பணம் நமக்கு கொடுத்து விடுவார் என்று சொல்லி நம்பிக்கை வருகிறது. இந்த நம்பிக்கையை உருவாக்குவது, வாடிக்கையாளர்களை உருவாக்குவது கடினம், நம்பிக்கையை உருவாக்குவது இன்னும் கடினம். இந்த நம்பிக்கையை உருவாக்கி கொண்டவர்கள் எப்படியாவது பிழைத்துக் கொள்வார்கள் என்று வசந்தகுமார் சொல்லுகிறார். ஸோ இப்படி போய்கொண்டே இருக்கும்போது அவரே கேஷியராக இருக்கிறார், அவரே கடையை திறக்கிறார், அவரே முதலாளியாகவும் இருக்கிறார். இப்படி போய்கொண்டே இருக்கிற நேரத்தில் ஒரு புத்தாண்டு விற்பனை போடுகிறார். ஜனவரி 1ஆம் தேதி விற்பனை. அவர் பெரிய பெரிய வியாபாரிகள் எல்லாம் அப்படி இருக்கிறார்கள். இவரது மூன்றாவது வருடம். அது மூன்றாவது வருடத்தில் புத்தாண்டு விற்பனையை ஆரம்பித்து விடுகிறார். அன்று எல்லாருக்கும் நிறைய விற்கிறது, இவருக்கும் கொஞ்சம் வியாபாரம் ஆகிறது. அன்று விற்ற அந்த பணத்தை அவரும் அவரது மனைவியும் எண்ணி எண்ணி பார்க்கிறார்கள். 28,000 ரூபாய், 28,000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆகியிருக்கிறது ஒரு நாளில் என்று சொல்லி எண்ணி எண்ணி பார்க்கிறார்கள். அவரோடு அவர் மனைவியும் எண்ணி பார்க்கிறார்கள். ஒரு பெரிய திருப்தி அவர் மனதில் வருகிறது. அந்த திருப்தியுடன் தான் அவர் இன்றைக்கும் இருக்கிறார். மறையும் வரைக்கும் இருந்தார் அந்த திருப்தியுடன்.
ஸோ அப்படி என்றால் அதற்கு பிறகு தொழில்நுட்பங்கள் வளர்கிறது. 78இல் இருந்த தொழில்நுட்பங்கள் மாறி கம்ப்யூட்டர் எல்லாம் வந்துவிட்டது. கம்ப்யூட்டர் வந்துவிட்டால் அதில் கணக்குகள் பார்க்க வேண்டும், வைக்க வேண்டும். ஸோ அதற்கு ஆட்களை போடுகிறார். கம்ப்யூட்டரில் வந்து அவர் பார்க்கும்போது என்ன செய்கிறார் என்றால், அவருக்கு அப்பொழுது 64 கிளைகள் இருக்கிறது என்று சொல்கிறார். 64 கிளைகளில் இருந்து அந்த வரவு செலவு கணக்குகள் எல்லாம் இவரது செல்போனுக்கே வந்து விடுகிறது. அப்படி தொழில்நுட்பத்தையும் கற்றுக்கொண்டார். என்ன சொல்கிறார்? 78வது ஆண்டு தான் நான் ஆரம்பித்தேன். நான் 78இல் இப்படிதான் செய்தேன் என்று யாரும் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. எனக்கு கம்ப்யூட்டர்லாம் தெரியாது என்று சொல்லக்கூடாது. வருகிறது, படித்துக்கொள்ள வேண்டும், படித்துக்கொள்ள வேண்டும். அதில் என்ன பயன் இருக்கிறதோ அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். கடைசியாக அவர் கூறுகிறார், அவர் ஆரம்பத்தில் செய்த வியாபாரத்தில் ஒருவர் ஒரு டிவியை அவரிடம் வாங்கி கொண்டு போகிறார். மாதாந்திர தவணை கட்டி விடுவதாக சொல்லி ஒரு டிவி வாங்கி கொண்டு போகிறார். அவர் சினிமாவுக்கு கதை எழுதுபவர், சினிமாவை இயக்குபவர். ஆகவே இவர் ஒரு டிவியை கொடுக்கிறார். நாட்கள் ஆகின்றன. ஒரு நாள் வசூலுக்கு அவர் கம்பெனியுடைய ஆட்கள் போகும்போது அவர் அங்கு இறந்து போகிறார், இறந்திருக்கிறார். அவர்கள் அங்கிருந்து தகவல் சொல்கிறார்கள், அண்ணாச்சி அவர் இப்படி இறந்திருக்காரு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி. இறந்திருக்கிறாரா, குடும்பம் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்கிறார். குடும்பத்தில் அவ்வளோ வசதியாக ஒன்றும் தெரியவில்லை என்று சொல்லி, சரி விட்டு விடுங்கள் என்று சொல்லி அவர்களை அழைத்து ஒரு இரங்கல் கடிதம் எழுதுகிறார். இப்படி இந்த அண்ணாச்சி வந்து எனக்கு மிகவும் தெரிந்தவர், அவர் மறைந்து விட்டார் என்று கேள்விப்படுகிறேன், மிகவும் வருத்தம். ஆண்டவர் அவரது ஆன்மாவுக்கு சாந்தி அளிப்பாராக. அவர் கொடுக்க வேண்டிய தொகையை இனி நீங்கள் செலுத்த வேண்டாம், கம்பெனியே அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் என்று எழுதி அனுப்புகிறார். இப்படி வசந்தகுமார் எழுதிய ஒரு இரங்கல் கடிதம் அவருக்கு அது பல கோடி ரூபாய்க்கு மதிப்பை அவர் சம்பாதித்து கொடுத்தது. உறவினர்களை பொறுத்தமட்டில், உறவினர்கள் நீங்கள் தொழில் செய்கிறீர்கள் என்று சொல்லி அவரிடம் காசு கேட்டால், காசாப்பா தொழிலா பண்ற என்று சொல்லி கிண்டல் பண்ணுவார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் வளர்ந்த பிறகு அதே உறவினர்கள் அவர்களை உங்களை நாடி வருவார்கள் என்று அவர் சொல்லுகிறார்.
கடன் கேட்காதீர்கள் யாரிடமும், உறவினர்களிடம் கேட்காதீர்கள். அவர்கள் உங்களை கேலி செய்வார்கள். கேலி செய்வதோடு அவர்களுக்கு இந்த துறை தெரியாது என்பதனால் அவர்கள் அதில் நம்பிக்கையும் வைக்க மாட்டார்கள், கேலி செய்வார்கள். ஏன்ட்ட காசு வாங்குறியா, அப்போ நீ பெரிய ஆளாயிருவா என்று சொல்வார்கள். ஆனால் நீங்கள் வளர்ந்த பிறகு அவர்கள் உங்களை நாடி வருவார்கள். அப்படி வரும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு உங்களால் முடிந்ததை கண்டிப்பாக செய்யுங்கள். உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் என்று யார் வந்தாலும் ஏதோ உங்களால் முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்கள் என்று சொல்கிறார். சமுதாயத்தை பொறுத்த மட்டில் சமுதாயத்தில் இருந்துதான் ஒரு வியாபாரி பிழைக்கிறான், சமுதாயத்தில் தான் அவன் வியாபாரம் செய்கிறான். ஆகவே அந்த சமுதாயத்திற்கு எதுவும் நடந்தால், பொதுமக்களுக்கு எதுவும் நடந்தால் முதலாவதாக உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். கார்கில் போர் என்று நடக்கிறதா, போர் நிதி என்று திரட்டுகிறார்கள், அதற்கு கொடுங்கள். அதேபோல் வெள்ளம் வருகிறதா, புயல் வீசுகிறதா, உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் மக்களுக்கு செய்யுங்கள். மக்களிடமிருந்து பெற்றீர்கள், மக்களுடன் நில்லுங்கள் என்று வசந்தகுமார் சொல்லுகிறார். இதுபோன்ற வாழ்க்கை வரலாறுகளை தவறவிடாதிருக்க தமிழ் பூமரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.